கதிர் ரெண்டு பேருமே சேர்ந்து ரூம்ல இருக்காங்க. அப்ப ராஜி கேட்குறாங்க, ஆமா உங்க டிராவல்ஸ்க்கு வந்தாங்கல்ல காலையில, அவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பேரு சுஸ்மிதா, பேர் சூப்பரா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படி ராஜிக்கு கோவமா வருது. இப்பயும் பேர் வைக்கிறாங்களே ராஜேஸ்வரி மகேஸ்வரின்னு சொல்லிட்டு அப்படின்னு கதிர் சொல்றாரு. ஆமா உங்க பேர் மட்டும் என்ன கதிரவன் என்ன புது பேரா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டே இருக்கும்போது வண்டி வந்து வெளியே பார்க் பண்ணவே முடியல அப்படின்னு கதிர் சொல்றாரு. ஏன் என்னாச்சு அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. இல்ல நான் நிறுத்துற இடத்துல உங்க அப்பா நிறுத்தி இருக்காரு, அதனால நான் எதுவும் பிரச்சனை பண்ண வேணாம்னு ஓரமா விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்றாரு. ராஜி அப்படியே கோவமா வராங்க. ஏ ராஜி எங்க போற எங்க போற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடியே கதிர் வராரு. வந்த உடனே அந்த வண்டி அப்படியே கீழே தள்ளி விடுறாங்க. ஏய் எதுக்கு உங்க அப்பாவோட வண்டி இப்படி தள்ளி விட்ட அப்படின்னு கதிர் கேட்கிறாரு. ஆமா அப்படிதான் பண்ணுவேன், அவர் என்னென்ன பண்ணாரு தெரியுமா, நான் சொன்னேன் கதிர் இந்த சூழ்நிலையில தான் நான் கல்யாணம் பண்ணேன்னு சொன்னேன், இருந்தாலும் ஒரு வாட்டி வந்து கூப்பிட்டாங்க, அதுக்கப்புறம் என்னை கண்டுக்கவே இல்லை, அதனாலதான் எனக்கு கோவம், நான் தள்ளி விட்டேன் அப்படின்னு ராஜ் சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, என் அண்ணன் எவ்வளோ அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கான், நிறைய அவங்கள பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, அதனால தான் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட ராஜ் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அவங்க அப்பா வராரு. அப்படியே ராஜி ஓடுறாங்க. ஓடி போயிட்டு அப்படியே கதவாண்ட ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் இதெல்லாம் பண்ணிட்டு ஓடிட்டியா நீ அப்படின்னு கதிர் அப்படியே திரும்பி பாக்குறாரு. ராஜியோட அப்பா வராரு. வந்தவொடனே அப்படியே பாக்குறாரு. பார்த்தோடனே கோவமா வருது. யார் அது என் வண்டியை தள்ளி விட்டது, எதுவா இருந்தாலும் நேருக்கு நேர் மோதணும், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அங்க வந்து அப்படியே வண்டி எடுத்துட்டு போறாரு. அப்படியே ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. பின்னாடியே சரவணன் பாக்குறாரு. பார்த்துட்டு கேட்கிறாரு, என்ன நீயும் கதிர் ஒளிஞ்சு விளையாடிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. மீனா எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிட்டே இருக்கும்போது, ஆமா என்னங்க நீங்க இன்னும் மாவு வாங்கிட்டு வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ மீனா மாவு வாங்கிட்டு வர சொன்னியா, நான் மறந்துட்டேன்டி. சரி மாவு இல்லாத ஏதாவது தோசை சுட முடியுமா? அதெல்லாம் செய்ய முடியாது, அம்மா மளிகை பொருள் எல்லாமே வாங்கி கொடுத்துட்டாங்க, மாவு மட்டும் தான் இல்லை, நீங்க போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. சரி இருடி நான் போறேன். மாவு பால் எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. தோசை சுடுறாங்க. தோசை அப்படியே ஒரு மாதிரி வருது. என்னங்க என்னன்னே தெரியல, மாவோட ஃபால்ட்டா இல்லை என்னோட ஃபால்ட்டா இல்லை தோசைக்கல்லோட ஃபால்ட்டான்னு தெரியல, இந்த தோசை இப்படி தாங்க வருது, இது என்னடி இது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்றாரு. என்ன என்னங்க பண்ண சொல்றீங்க? ஆமாங்க இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு புதன்கிழமைடி. ஐயோ புதன்கிழமையா, அத்தை நேரம் விரால் மீன் குழம்பு வச்சிருப்பாங்க, சுட சுட சோறு, அப்பா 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 எல்லாத்தையும் நான் மிஸ் பண்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. இங்க பாரு இந்த தோசையே எனக்கு பரவாயில்ல, சரியா குடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே வாங்கிட்டு போறாரு. எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. குமார், அவங்க அப்பா, அங்கே சுகன்யா எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. கணக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. கடையோட கணக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வியாபாரம் நேத்தை விட இன்னைக்கு 1.5 மடங்கு எக்ஸ்ட்ரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குமார் சொல்றாரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் கேட்டுட்டு இருக்காரு. சூப்பர்மா சூப்பர், இனிமே நல்லா போகும். நான் வேற கடை வச்சு கொடுத்துட்டேனே அவன் என்ன பண்ணுவானோன்னு நினைச்சேன், ஆனால் நல்ல லாபம் இருக்கு. இங்க பாருங்க மாமா, இப்படியே போயிட்டு இருந்தா இன்னும் ஒரு 4 நாள் அந்த பொருள் எல்லாமே தீந்துரும் அப்படின்னு சுகன்யா சொல்றாங்க. நீ ஏம்மா கவலைப்பட்டுட்டு இருக்க, ஏதாவது வேணா லிஸ்ட்டை கொடு, குமார் எல்லாமே போய் வாங்கி கொடுப்பான், சரியா, நீ கவலையே படாதம்மா, நீ வியாபாரத்தை பாருமா, அது போதும் அப்படின்னு சொல்றாரு. ஆமா நீ இருக்கிறதுனால தான் நிறைய வியாபாரம் போகுது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் என்ன தெரியுமா பண்ணேன், பாண்டியன் ஸ்டோர் இருக்குல்ல அதோட பிரான்ச் தான் இது அப்படின்னு சொல்லிட்டான் வரவங்க கிட்டலாம், அதனால தான் நல்லா போகுது அப்படின்னு சுகன்யா சொல்றாங்க. நீ ஏமா அவன் பேரை யூஸ் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் கேட்குறாரு. வேற என்ன பண்ண முடியும், ஏன்னா இவர் மூஞ்ச பார்த்து எல்லாரும் நிறைய பேர் வராங்க, ஆனால் பிரான்ச்சுன்னு சொன்னால் தான் நல்லா போகுது, அதனால தான் நான் சொல்லி வச்சுருக்கேன் அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. சரி விடுமா, நமக்கு வியாபாரம் ஆனால் போதும், நீ எது வேணால் சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே 3 பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. பழனி வராரு. வந்த உடனே கேட்குறாரு, என்னடா 1.5 மடங்கு வியாபாரம் ஜாஸ்தி போல இருக்கு, என்ன நல்லா போதா கடை? ஆமாம் நல்லா தானே போகுது, இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரம் ஜாஸ்தியாக தான் போச்சு அப்படின்னு பழனி சொல்கிறாரு. இதே மாதிரி பண்ணுடா, நல்லா இருப்ப சரியா?